முட்டாளுக்கும் அறிவாளிக்கும் என்ன வித்தியாசம்? முட்டாள் மற்றவன் சொல்கிறத பூரா அப்படியே எடுத்துக்குவான். என்ன, நீங்கள் ஒரு 10 வருஷம் வேலை பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி கொடுத்துருவேன், நீ உன் பிள்ளைங்க பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருக்கலாம். அப்படியா, நம்ம முதலாளி 10 வருஷம் தொடர்ந்து வேலை பார்த்துட்டா ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டேன்னாரு. நம்மளால் ஒரு இடம் வாங்கி வீடு கட்ட முடியுமா? முடியாது. முதலாளி சொன்னால் செஞ்சிருவார் அப்படின்னு நினச்சி 10 வருஷத்துக்கு 20 வருஷமாக உழைப்பான். கடைசியில் இடத்துக்காரன், உனக்கு வயசாகிடுச்சு, நீ போ, வேறு ஆள் போட்டுக்கிறேன் அப்படின்வான். அப்போ தான் அவனுக்கு புரியும், என்னடா இத்தனை வருஷம் நம்மளை முட்டாள ஆக்கியிருக்காரு, 20 வருஷமாக உழைச்சோமே, இன்னுமே வேறு இடத்துக்கு போய் வேலை செய்ய முடியாது அப்படின்னு நினச்சி வேதனை பண்ணுவான். இது முட்டாளுக்குள்ள தகுதி. இன்னொரு உதாரணம், ஒரு முட்டாள் தோட்ட வேலை செய்ய போனான். என்ன சம்பளம் அப்படின்னு கேட்டார். நீங்கள் கொடுக்குறத கொடுங்க ஐயானா. 3 வேளை சாப்பாடு, 200 ரூபா சம்பளம். நல்லது ஐயானா. உனக்கு என்ன வேலைன்னா, இந்த தோட்டத்தில் கிணறு இருக்குது பக்கத்தில், அந்த கிணறு தண்ணி தீர்ற வரைக்கும் அதை இறச்சி வெளியே ஊற்றணும் அப்படின்னு. வேறு எந்த வேலையும் கிடையாது. அப்படியா, சரி பரவாயில்ல முதலாளி. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த கிணத்து தண்ணியை மொண்டுக்கிட்டே இருந்தான். ஊற்றி ஊற்றிக்கிட்டு இருந்தான். 6 மணி ஆச்சு, வந்து பார்த்தாரு. என்ன என்ன முடியலையா? சரி நாளைக்கு வா, 6 மணியோட வேலை முடியும். அவனும் போயிட்டான். இப்படி டெய்லி ஒவ்வொரு நாளும் வருவான். கிணத்துலேருந்து தண்ணி 6 மணி வரைக்கும் எடுத்து ஊற்றுவான். கிணத்துலேருந்து தண்ணியை போண்டா அந்த கிணத்து தண்ணி மறுபடியும் ஊறுங்கிற அறிவு கூட அவன் இந்த முட்டாளுக்கு கிடையாது. இதுலேருந்து என்ன பொருள் புரிகிறது? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. வள்ளுவ பெருமான். ஒரு விஷயம் ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் சொல்லுகிற காலம், சொல்லுகிற நேரம் எல்லாத்தையும் பார்க்கணும். ரெண்டாவது, மனிதனுக்கு குணங்கள் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். முதல்ல சொன்ன முதலாளி இருந்தார், 10 வருஷம் அதை பார்த்தா இடம் வாங்கி வீடு கட்டி தரேன்னு சொன்னார். அவர் 20 வருஷம் ஆனாலும் அவர் கட்டி கொடுக்கல, 50 வருஷம் ஆனாலும் கட்டி கொடுக்க போகிறதில்ல. இது எதுக்கு சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஒருவனுடைய மனிதனுடைய குணங்கள் மாறும் பொழுது அவனுடைய செயல்களும் மாறும். மனிதனுக்கு 3 குணங்கள் உண்டு: சாஸ்திய குணம், ராஜச குணம், தாமச குணம். காலையில் பணம் தரேங்கிறவன் சாயந்தரம் தரமாட்டான். சாயந்தரம் வாங்க தரமா, அப்புறம் மக்கா நாள் போனால் அடுத்த வாரம் வாங்கம்மா. ஏன்? அவனுடைய குணங்கள் மாறிவிட்டன. குணங்கள் மாறினா செயலும் மாறிவிடும். இதை எவன் அடிப்படையிலே புரிந்து கொள்கிறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். அல்லது அவர் சொன்னார், இவர் சொன்னார், இல்லை மற்றவங்க சொல்கிறாங்க எல்லாரும், இல்லை இல்லை அது சூப்பர் இடம், சூப்பர் கம்பெனி, எல்லாம் உன் அறிவுக்கு என்ன தோணுகிறதோ அதன்படி செய்.